Hello guys, good morning. ஏகை நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பேன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி 1 அக்டோபர் இல்லையா? அக்டோபர் மாதத்தோட ஃபஸ்ட் நாள். நிஃப்டியோட எக்ஸ்பைரி நேற்றே முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. என்னப்பா திடீர்னு சென்செக்ஸ் எக்ஸ்பைரிங்கிற, வெளி வியாழக்கிழமை தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து என்எஸ்சியோட ஹாலிடே இல்லையா? ஷேர் மார்க்கெட் ஹாலிடே ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து சென்செக்ஸோட எக்ஸ்பைரி வந்து இன்றைக்கி காலை இன்றைக்கி இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால் சென்செக்ஸ் ப்ரியாரிட்டி கொடுப்போம். அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலோட மூமெண்ட்ஸ் பார்த்துட்டு அப்புறம் சென்செக்ஸ், நிஃப்டி, பேங்க் நிஃப்டியை பார்த்து முடிச்சிடலாம். ஸோ நாஸ்டாக் நேற்று சொன்னால் அதே ரேஞ்சு தான், இன்னும் அதை உடைக்கவே இல்லை, மிடில் தான் நிற்கிது. ஸ்டில் 24,800க்கு மேலே போகணும், இல்லைன்னா 24,550க்கு கீழே வரணும். ஸோ மிடில் இருந்து கன்வே ஆகிட்டுருக்கு. ஸோ கன்சல்டேஷன் ஆகிட்டுருக்காங்க, பார்க்கலாம் எந்த லெவலில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ட்ரம்ப்போட ஆட்சிக்கு எகென்ஸ்டாக நேற்று ஒரு நியூஸ் வந்துச்சு. பட்டு அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டியாக இருக்குன்னு தெரியாது. ஏகப்பட்ட பேர் வந்து எப்படி சொல்கிறது, ரெசிக்னேஷன் கொடுத்ததாக வந்து தகவல் இருக்குது. 1,13,000 பேர் அப்படின்னு நியூஸில் சொன்னாங்க. பட் அது எந்த அளவுக்கு எஃபெக்ட் ஆகுதுன்னு தெரியல, அஃபெக்ட் ஆன மாதிரியும் தெரியல. ஆக்சுவலி நேற்று வந்து இது பெரிய நியூஸாக, நெகட்டிவ் நியூஸாக அஃபெக்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளாம் வண்டி கீழ் நோக்கி நேரம் ட்ராவல் பண்ணியிருக்கணும். பட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு ரொம்ப ரேர் தான் கைஸ் மேலே போகிறது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு சேனலில் பாட்டத்துலேருந்து தொடர்ச்சியாக ஒரு 20 டேஸாக வந்து அடித்து தூள் கிளப்பி மேலே போனவங்க ஒரு 3 நாள் தான் வந்து ரீட்ரெஸ்மெங்கிற பேரில் வந்து கீழே வந்தாங்க. அதையும் ரெக்கவரி பண்ணுற மூலம் மறுபடியும் ஏற்றுனாங்க. பட் அந்த 24,800க்கு மேலே அவனால் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியல. ஸோ அங்கே தான் வந்து ஸ்டாப் ஆகிருக்கு வண்டி. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது கம்பல்சரி வந்து மீண்டும் கொஞ்சம் கீழே வரதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ரொம்பலாம் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா 24,150 to 200 இருக்கு இல்லையா, அதுதான் மேஜராக இருக்கும். இப்போ கரண்ட்டாக பார்த்தோம்னா 24,550யும் 800ம் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது ஒரு பக்கம் உடச்சா மட்டும்தான் ஃபர்தர் வந்து மூவ்மெண்ட் கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் கரெக்டாக போயிட்டுருக்கு மேல் நோக்கி. பார்க்கலாம் இது வரைக்கும் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. டவ் ஜோன்ஸும் அப்படி தான் ஒரு ஆல் டைம் ஹைக்கு மேலே ஒரு சின்ன ஒரு விக்க மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கு மேலே வண்டி ட்ராவல் பண்ணவே முடியல. ஸோ இவரும் வந்து இந்த 46,000 அதுக்கு கீழே போகாத வரைக்கும் பஞ்சாயத்து இல்லை. அதே மாதிரி 46,350க்கு மேலே க்ளோஸ் பண்ணாத வரைக்கும் மேல் நோக்கியும் போகாது. இவனும் அதே 300 பாயிண்ட் தான் ஆடிக்கிட்டு இருக்கான். நாஸ்டாக்கும் அதே 300 பாயிண்ட் 200 பாயிண்ட் தான் ஆடிக்கிட்டு இருக்கு. ஸோ கன்சாலிடேஷன் ஜோனில் இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு எந்த என்ட்ரி